வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் லக்ஷ்மணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 14ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதோட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு விருச்சிக ராசி மகர லக்னம்னா நீங்கள் மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் ஒரு டிப் ஆஃப் the week இருக்குது. இந்த வாட்டி ஒரு சரியான மேட்டர் உங்கள் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி பாருங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு துலாம் ராசி. ஸோ துலாம் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சுக்கிரன் 6ல் வந்து உச்சமாக இருக்கும்போது வேலை சம்மந்தமான விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பட் இருந்தாலும் அது வந்து இப்போது குருவுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் நடைமுறையில் மட்டும் கொஞ்சம் டென்ஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய கொடுத்துரும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் 2 மற்றும் 7ஆம் அதிபதிக்கான செவ்வாய். ஸோ 2 மற்றும் 7ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ல் இருக்கும்போது சுப நிகழ்ச்சி சம்மந்தமான விஷயங்கள், அதை பேச்சுவார்த்தையில் ஒரு ஸ்ட்ரெஸ் வர்றது, கணவன் மனைவிக்கு நடுவில் மாமியாரால் சண்டை வர்றது, இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இது தேவையில்லாத வார்த்தைகள் விடுறது, தேவையில்லாத விஷயங்களை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூணாம் அதிபதி மற்றும் 6ஆம் அதிபதியான குரு 8ல் இருக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு ஒரு மனஸ்தாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத டென்ஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் உருவாக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கடன்லாம் வந்து தகுதிக்கு தேவையானு யோசித்து கடன் வாங்க. என்னை பொறுத்த கடனை ரெடியூஸ் பண்ணுறது எப்படிங்கிறது வந்து யோசிக்கிறது ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனம். ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கங்க. அதுக்கப்புறம் 4ஆம் அதிபதியான சனி. ஸோ 4ஆம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ 6ல் இருக்கிறது. வீடு ஏதாச்சும் லோன் போட்டு வாங்கலாமா அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும். ஸோ ஏதாச்சும் ஒரு பெரிய பட்ஜெட்டில் ஒரு வண்டி வாங்கலாமாங்கிற எண்ணங்களையும் கொடுக்கும். தேவையான்னு யோசிக்கும். என்னை பொறுத்தவரை இந்த சனி ராகு ஒரே நேர்கோட்டில் இருக்கும்பொழுது ஏதாவது தப்பாக நம்ம டெசிஷன் எடுத்துருவோம். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களது 7ஆம் அதிபதியான செவ்வாய். ஸோ 7ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து 10ல் நீச்சமாகும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து ஒரு தேர்ட் பர்சன் நுழைஞ்சி ஒரு குட்டையை குழப்பறதுக்கான வாய்ப்பு இருக்கனால ஸோ அந்த மாதிரி விஷயங்களை என்கரேஜ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் மனஸ்தாபம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் சூரியன் அங்கே வந்து நல்லா உச்சமாக இருக்கும்போது திடீர் லாபங்கள், ஏதாவது ஒரு புது சப்போர்ட் வர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஏன்னா திடீர் லாபங்கள், புதிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. பட் இருந்தாலும் அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் கொஞ்சம் பர்ஃபெக்டாக படித்து பார்த்து கையெழுத்து போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் 8ஆம் அதிபதி வந்து 8லேயே இருக்கும்போது அது வந்து என்ன மாதிரி விஷயமோ அது பரிவர்த்தனை 8ல் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் ஆப், நம்மளே நம்மளை வந்து ஏதாச்சும் இதில் மாட்டை விட்டுட்டு அப்புறம் ஐயோ ஐயோ ஒன்றும் கதற மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் 9ஆம் அதிபதியான புதன். ஸோ 9ஆம் அதிபதியான புதனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ல் வந்து நீச்சமாக இருக்கும்போது அது நீச்சபங்க ராஜயோகம்னாலும் அப்பா அப்பா சம்மந்தமான உறவுகள் வந்து நல்ல ஒரு விஷயங்கள் நடந்தலும் அப்பாவுடைய ஹெல்த் கண்டிஷன்ஸ் கொஞ்சம் பார்த்துக்கணும். தேவையில்லாத தர்க்கங்களை அப்பா கிட்ட இருந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வெளியூர் பிரயாணங்கள் வந்து நிறைய இருக்கும். வேலை விஷயமாக கொஞ்சம் பிரயாணம் பண்ணுற விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க.
அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு 10ஆம் அதிபதி 10ல் வந்து செவ்வாய் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாராச்சும் கஸ்டமர்கிட்ட பேசும்போதோ பழகும்போதோ அசிங்கமாக பேசுகிற மாதிரியான ஆட்கள்லாம் வருவாங்க. கொஞ்சம் அவங்களெல்லாம் கொஞ்சம் டேக்கிள் பண்ணணும். கொஞ்சம் ஏடாகூடமான ஆட்கள்லாம் வருவாங்க போது கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். 11ஆம் அதிபதியான சூரியன், 11ஆம் அதிபதி சூரியன் வந்து 7ல் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதுக்கான முயற்சிகள்லாம் ஈடுபடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்ப்போம் தசாபதி. ஸோ துலா லக்னமாக இருந்து சூரியன் தசாபத்தினும் சூரியன் 11ஆம் அதிபதி 7 இருக்கும் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா துலா லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி இருந்தாலும் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ஆம் அதிபதியாக இருந்து அவர் வந்து சிறப்பான பலன்களை கொண்டு உங்களுக்கு முயற்சியில் பெரிய வெற்றிகள் பெரிய லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ துலா லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தங்களில் வந்து சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் மெனக்கெடுவீங்க. பட் இருந்தாலும் கணவன் மனைவிக்கு நடுவில் ஒரு மூணாவது மனிதர்களால் நமக்கு வந்து ஒரு மன உளைச்சலையோ டென்ஷனையோ கொடுக்கணும்னா அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து பேசி தீர்த்துக்கிறது தான் நல்லதை வழியே யார் அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லி குடும்பத்துக்கு நடுவில் கோலி ஆடாமல் இருக்கிறத பார்த்துக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் துலா லக்னமாக இருந்து ராகு தசா, ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ல் இருந்து குருடைய சாரத்தில் போது கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கும். வேலையில் வந்து தேவையில்லாத ஒரு டென்ஷனையோ ஸ்ட்ரெஸ்ஸஸையோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. துலா லக்னமாக இருந்து குரு தசா புத்திங்கிறோம். குரு வந்து 8ல் இருந்து சந்திரனுடைய சாரத்தில் தொழில் ரீதியான விஷயங்களில் நிறைய ரிஸ்க் எடுக்கும். பெரிய ரிஸ்க் எடுக்கிறமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. துலா லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி இருந்தாலும் சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ல் இருந்து குருடைய சாரத்தில் இருந்து அது 8ல் போகும்போது தொழிலில் வந்து ஹெவி ரிஸ்க் எடுக்காமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. துலா லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி இருந்தாலும் புதன் நீச்சமாக 6ல் இருக்கும்போது வேலையில் சின்ன சின்ன அவமானங்கள் இருந்தாலும் அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி வந்துடுவோம். நிறைய வேலையில் வந்து நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். ஸோ அதை வந்து பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் துலா லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து கேது தசாபத்தினா கேது வந்து பார்த்திங்கன்னா 11ல் இருக்கும்போது சிறப்பான பலன்கள், நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா ஒரு 12லேருந்து 11 போயிட்டார், மிஞ்சி போனால் 1 டிகிரி தான் இருக்குது. அதனால் நல்ல லாபங்கள் வரும். வேலையிலையும் வந்து பார்த்தா திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலியமாக ஒரு லெவலில் போகிறதும் சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் தடைப்பட்டு இருக்கிறதுலாம் வந்து கிளியராக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. துலா லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபதி சுக்கிரன் 6ல் இருக்கும், வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து அது பரிவர்த்தனை 8ல் இருக்கும்போது நம்ம எந்த ஒரு மூவ் பண்ணணும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும். அந்த கேல்குலேஷன்ஸ்லாம் கொஞ்சம் அப்ளை பண்ணி பாருங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பாதகஸ்தானமான 9ஆம் இடத்துல வந்து நீச்சமாக வந்து அப்பா சார்ந்த உறவுகளால் வந்து நம்ம ஒரு மனக்கலக்கங்களோ ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸோ வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை விஷயங்களும் சின்ன சின்ன அவமானங்கள், மேலதிகாரிகள் ஒரு சின்ன அவமானங்கள் வரதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் ரொம்ப கொஞ்சம் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் 2 மற்றும் 5ஆம் அதிபதியான குரு. ஸோ 2 மற்றும் 5ஆம் அதிபதியான குரு வந்து 7ல் இருக்கும்போது சுப நிகழ்ச்சி சம்மந்தமான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அது சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள் நிறைய கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் ஆகி கொஞ்சம் நல்ல ஒரு விஷயங்கள்லாம் முயற்சி பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் அலைச்சல் இருக்க தான் செய்யும். ஸோ அதுவுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூணாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5ல் இருக்கும்போது, அதுவும் சனி ராகுனும் போது குழந்தைகள் வந்து கொஞ்சம் அடம் பிடிக்கிறது, கொஞ்சம் அடமெண்ட்டாக இருக்கிற மாதிரி விஷயங்கள், நீங்கள் எடுக்கிற முயற்சிகளை வந்து நீங்கள் அதிக எதிர்பார்ப்போடு இருப்பீங்க. அது கொஞ்சம் கம்மியாகும் போது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா சனி ராகு இருக்கும்போது கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அம்மா வந்து கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுகிறது, கொஞ்சம் எமோட் ஆகிற மாதிரி விஷயங்களாக இருக்கணும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 5ஆம் அதிபதியான குரு வந்து 7 நல்ல சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. 6ஆம் அதிபதி, ஸோ 6ஆம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு வந்து 9ல் இருக்கும்போது வேலையில் நான் தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷனையும் ஏற்படுத்திடும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து யாராச்சும் வந்து கொஞ்சம் நம்மளை தப்பாக பேசுறது இந்த மாதிரி விஷயங்கள் கூட தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல சப்போர்ட் கிடைக்கும். கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள், வேலையில் வந்து மேலதிகார விஷயங்கள்லாம் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாலும் அந்த அதிபதி வந்து நீச்சமாக இருக்கும்போது சில நேரங்களில் வந்து ஒரு மனக்காயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதை இந்த மாற்றம்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. அது வந்து கேதுடைய சார்பில் இருக்கும்போது நல்ல லாபங்களையும் கொடுத்துரும். ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது 7ஆம் அதிபதி, ஸோ 7ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா அது அங்கேயே இருக்கிறதா தான். ஏன்னா பருவத்தில் அது 7 இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. 8ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5ல் நீச்சமாக இருக்கும்போது குழந்தைகளுடைய நடவடிக்கைகளை நமக்கு ஒரு மனக்காயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த புதன் நீச்சபங்க ராஜகமாக திடீர் அதிர்ஷ்டங்கள் இருந்தாலும் சில நேரம் அந்த காயப்பட்டதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து அது கிளியர் ஆகும். அதுக்கப்புறம் 9ஆம் அதிபதியான சந்திரன் வந்து சிறப்பான பலன்களை கொடுத்தா 9ல் உள்ள செவ்வாய் வந்து அப்பாவுக்கும் உங்களுக்கும் வந்து ஒரு மனசில் ஒரு மனஸ்தாபனம் ஏற்படுத்தும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வெளிநாட்டில் இருக்கணும் வந்து ஏதாச்சும் ஒன்று நினச்சிக்கிட்டு புலம்புறமான விஷயங்கள் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 10ஆம் அதிபதியான சூரியன், 10ஆம் அதிபதி சூரியன் வந்து 6ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை ஏதாவது கடன் கேட்டிருந்தீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ முயற்சி பண்ணி பாருங்கள். வேலையிலையும் வந்து நல்ல மாற்றங்கள், நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா உங்களுக்கு 11ஆம் அதிபதியான புதன் வந்து 5ல் இருக்கும்போது குழந்தையோட நடவடிக்கைகள் வந்து நீச்சபங்க ராஜயோகமாக இருந்தாலும் கொஞ்சம் சின்ன சின்ன மன வருத்தங்கள் இருக்கும். என்னடா இந்த புள்ள எப்படி பண்ணிச்சுன்னா நண்பர்கள் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது சுக்கிரன் 12ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எழுதும் நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல சந்தோஷமாகவும் குதூகலமாகவும் கணவன் மனைவி உறவுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபதி பலன்கள். இதில் வந்து விருச்சிக லக்னமாக வந்து சூரியன் தசாபதினு சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6ல் வந்து உச்சமாக இருக்கும்பொழுது 10ஆம் அதிபதி 6ல் உச்சமாக இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், தொழில் ரீதியான விஷயங்களை கடன் கேட்டால் கிடைக்கிற மாதிரி விஷயங்கள் நல்லாயிருக்கும். வேலையிலும் நல்ல ஏற்றங்கள் அதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. விருச்சிக லக்னமாக இருந்து சந்திரன் தசாபதி அந்த மாதிரி சந்திரன் வந்து 9ஆம் அதிபதியாக இருந்து கொஞ்சம் அலைச்சல்கள், அப்பா சம்மந்தமான விஷயங்களில் வந்து கொஞ்சம் மனஸ்தாபம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதம், செவ்வாய் வந்து 9ல் இருக்கும்போது அப்பாக்கும் உங்களுக்கும் நிறைய மனஸ்தாபம், நிறைய வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது நல்லது. ஒரு விரோதங்கள் வரும். ஸோ அப்பாவோட உடல்நலம் சம்மந்தமான விஷயமும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. விருச்சிக லக்னமாக இருந்து ராகு தசா பார்த்தீங்கன்னா ராகு வந்து சிறப்பான பலன்களை கொடுத்துருவார். ஏன்னா வந்து ராகு வந்து 5ல் இருந்து அது குருடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வரும். குழந்தைகளோட விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய விருச்சிக லக்னமாக இருந்து சனி தசாபதினா சனி வந்து 5ல் வந்து சனி ராகு ஒன்றா இருக்கிறது. குழந்தைகள் வந்து கொஞ்சம் ஈகோயிஸ்ட்டாக இருக்கிறது. தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். விருச்சிக லக்னமாக இருந்து புதன் தசாபதி, புதன் வந்து பார்த்தா நீச்சமாக இருந்தாலும் கொஞ்சம் குழந்தைகளோட நடவடிக்கைகள் வந்து நம்ம மனக்காயங்களை ஏற்படுத்தும். பட் இருந்தாலும் அவங்களுடைய லெவல் வந்து அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கணும் நண்பர்கள் விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் லாபங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். விருச்சிக லக்னமாக வந்து கேது தசாவது, கேது வந்து பார்த்திங்கன்னா இப்போது அது வந்து 11 இருக்கும். நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம். அது சூரியன் ஸ்தானத்தில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், இதுவரை இருந்த ஒரு கெடுபிடிகள்லாம் மாறி ஒரு அளவுக்கு அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது விருச்சிக லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபதி, சுக்கிரன் வந்து 5ல் வந்து உச்சமாக இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள். ஸோ மனைவியால் வந்து ஒரு சந்தோஷங்கள், குழந்தைகளால் நல்ல சந்தோஷங்கள், குதூகலங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஸோ என்னை பொறுத்தவரை வந்து எல்லாமே ஒரு கால்குலேஷன்ஸ். இந்த கால்குலேஷன்ஸ்லாம் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்க, ரொம்ப சிறப்பாக. தனுசு ராசி. ஸோ தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி குரு. ஸோ குரு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறது வந்து 6ல் இருக்கார். வேலையில் நல்ல ஏற்றங்கள், ஒரு வீடு சொத்து ஏதாச்சும் வந்து ஒரு லோன் போட்டு வாங்கலாமாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். 2ஆம் அதிபதியான சனி, அப்புறம் 3ஆம் அதிபதி அவர் தான். ஸோ அவர் 4ல் இருக்கும்போது, அது சனி ராகு இருக்கும்போது குடும்பம் சம்மந்தமான விஷயங்கள், புதிய கமிட்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள், இளைய சகோதர சம்மந்தமான விஷயம், டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயம் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். ஏன்னா வந்து அது சனி ராகு 4ல் இருக்கும்போது ஒரு எமோஷனான ஒரு சுச்சுவேஷன்ஸை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதனால் தொழில் ரீதியான விஷயங்களாக இருக்கலாம். இதில் வந்து தாயார் சம்மந்தமான விஷயங்களை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டோ இல்லை ஒரு மன உளைச்சலோ கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த டைமில் வந்து ஒரு பெரிய டெசிஷன்ஸ்லாம் எடுக்காமல் கொஞ்சம் நியூட்ரலாக அந்த ஏப்ரல் மாதம் வரை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் 4ஆம் அதிபதி. ஸோ 4ஆம் அதிபதியான குரு, 4ஆம் அதிபதி குரு வந்து 6ல் இருக்கும்போது ஒரு லோன் போட்டு ஏதாவது பெரிய வீடு வாங்கலாம், சொத்து வாங்கலாங்கிற எண்ணங்களை எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். என்னை பொறுத்தவரை ஏப்ரலில் வந்து இந்த மாதம் வந்து ரொம்ப பெருசாக வந்து நீங்கள் வந்து எதுவும் பெரிய முயற்சிகள் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 6ஆம் அதிபதி. ஸோ உங்களுக்கு வந்து 5ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 8ல் நீச்சமாக இருக்கும்போது குழந்தைகள் மனம் நோகிற மாதிரி பேசிடுவாங்க. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. குழந்தைகளோட நடவடிக்கைகள் கொஞ்சம் நம்ம மனக்காயங்கள், இதனால் தூங்காமல் இருக்கிறது, இதனால் அது இப்படி பேசிருச்சுங்கிற மாதிரி எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. 6ஆம் அதிபதி. ஸோ 6ல் வந்து சுக்கிரன் இருக்கிறதா தான் அர்த்தம். ஏன்னா பரிவர்த்தனை குரு சுக்கிரன் அங்கே இருக்கும்போது நல்ல லாபங்கள், வேலையில் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சூப்பராக இருக்குங்க.
அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏழாம் அதிபதியான புதன். ஸோ ஏழாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா 4 நீச்சமாகும், நீச்சபங்கராஜமும் கொஞ்சம் கணவன் மனைவிகளும் கொஞ்சம் வாக்குவாதங்கள், கொஞ்சம் கேவலமாக பேசிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பட் இருந்தாலும் அது நீச்சபங்க ராஜயோகமாக இருக்கனால திடீர்னு ஒரு நாள் பேசாமல் இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சுமூகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் வந்து எட்டாம் அதிபதியான சந்திரன். ஸோ எட்டாம் அதிபதி சந்திரன் நல்ல லாபம், நல்ல ஏற்றங்களை கொடுக்கும், திடீர் அதிர்ஷ்டங்களை திங்கள் செவ்வாயில் கொடுக்கும். சில எந்த வித மாற்றம் இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் செலவுகள், கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் எல்லாமே சரியாயிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா 5ல் வந்து உச்சமாகும் பொழுது நல்ல விஷயங்கள், அதாவது குழந்தைகள் வந்து மேற்படிப்புக்காக ஒரு பெரிய லெவலில் போகிறது, கடல் கடந்து போகிறது, ஒரு ஏரியா விட்டு இன்னொரு ஏரியா போகிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அந்த சீட்டுக்கான முயற்சிகள் இதெல்லாமே நடக்கும். ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா சப்போர்ட்டிவாகவும் இருக்கும். ஸோ அது ரொம்ப சிறப்பு. குழந்தைகள் அடுத்த கட்டத்துக்கு போகிறத நினச்சி ரொம்ப சந்தோஷப்படும். 10ஆம் அதிபதியான புதன் வந்து 4ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய ரிஸ்க் எடுக்கிறமான விஷயங்கள் இருக்கும். ஸோ அதில் வந்து பெரிய வெற்றி கிடைக்குமா? கண்டிப்பாக பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் மன உளைச்சல் கொடுத்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். பட் இருந்தாலும் இந்த ஏப்ரல் மாதத்தில் ஒரு சின்ன சின்ன மன உளைச்சல் இருக்கத்தான் செய்யுங்கிறத வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. 11ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ல் வந்து உச்சமாக இருக்கும்போது பெரிய லாபங்கள், ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்களுக்கு வந்து பெரிய லாபங்கள், நல்ல ரொட்டேஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபதி பலன்கள். தனுசு லக்னமாக வந்து சூரியன் தசாபதி அந்தரம் நடக்கணும். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9ஆம் அதிபதியாக இருந்து அவர் வந்து 5ல் உச்சமாக இருக்கும்போது குழந்தைகளோட படிப்பு, குழந்தைகளோட கல்விலாம் ரொம்ப சிறப்பாக அமையும். மேற்படிப்பு சம்மந்தமான விஷயம் சிறப்பாக அமையிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. தனுசு லக்னமாக இருந்து சந்திரன் தசா, சந்திரன் 8ஆம் அதிபதியாக இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள். திங்கள் செவ்வாயில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டங்கள் நடக்காத என்று நடித்த காரியங்கள்லாம் கடகடன் நடக்கிறமான விஷயங்கள் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன செலவுகள் ஏற்படும், அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. அப்புறம் தனுசு லக்னம் வந்து செவ்வாய் தசாவை, செவ்வாய் வந்து 8ல் இருக்கும்போது குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் வந்து தசாபதி, அந்த செவ்வாய் தசாபதினும் கொஞ்சம் மனக்காயங்களை ஏற்படுறதுக்கான இப்போ அவங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணுறமான விஷயங்களே நிறைய கொடுத்துரும். ஸோ அது கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. அப்புறம் தனுசு லக்னமாக வந்து ராகு தசா, ராகு வந்து 4லேருந்து குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் தேவைப்படும். தாயார் சம்மந்தமான விஷயம், குடும்பத்துலேயும் பார்த்திங்கன்னா ஒரு எமோஷனான ஒரு சுச்சுவேஷன்ஸ் ஏற்படும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ தனுசு லக்னமாக இருந்து குரு தசாபதி, குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6ல் இருக்கும்போது லோன் போட்டு ஒரு பெருசாக வீடு வாங்கலாம், சொத்து வாங்கலாங்கிற எண்ணங்கள், வண்டி வாகனங்கள் வாங்கலாங்கிற எண்ணங்கள்லாம் இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. தனுசு லக்னமாக இருந்து சனி தசாபதினா சனி வந்து பார்த்திங்கன்னா சனி ராகு 4ல் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கொஞ்சம் பார்த்து ஓட்டுங்க, ஏன்னா மோதிடுவீங்க, முட்டிடுவீங்க. ஸோ தாயாரோட உடல்நலம், வண்டி வாகனம் ஓட்டுறது இதெல்லாமே கொஞ்சம் பார்த்து இருந்துடும். இந்த டைமில் வந்து வீடு புதுசாக கட்ட ஆரம்பிக்கிறது இதெல்லாமே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அடுத்த மாதம் ஆரம்பிச்சுக்கோங்க, கொஞ்சம் வந்து இந்த ஒரு மாதம் ஆரம்பிச்சு நிறைய மன உளைச்சல் வரதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் தனுசு லக்னமாக இருந்து புதன் தசாபதினம். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதியாக நாளில் இருக்கும். நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள், தொழில் நல்ல வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும், கணவன் மனைவி உறவுல மட்டும் கொஞ்சம் கேவலமாக பேசி அதுக்கு சரியாகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ தனுசு லக்னமாக வந்து கேது தசை, கேது வந்து 10ல் இருந்தாலும் அது சூரியன் 5ல் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்களை பெரிய கடன்களை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா வந்து கடன் வாங்க சொல்லும், ஏதாவது பெருசாக பண்ணலான்னு கொஞ்சம் பார்த்து இருந்துங்க. தனுசு லக்னமாக இருந்து சுக்கிரன் தசை அப்படின்னா சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் அதிபதி நாளில் இருக்கும்போது சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம் சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சொத்துக்கள் ஏதாவது புதுசாக லோன் போட்டு வாங்கலாங்கிற எண்ணங்கள்லாம் கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஸோ என்னை பொறுத்தவரை வந்து இந்த கேல்குலேஷன்ஸ்லாம் அப்ளை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து டார்ச்சர் பார்ட்டி யார்? ஸோ டார்ச்சர்னால் ஏகப்பட்ட டார்ச்சர் இருக்கிற போது இது ஒரு வித்தியாசமான கணக்கு தாங்க. இது வந்து பர்ஃபெக்டாக 100% எல்லா இடத்துலையுமே வந்து நடக்கிற ஒரு விஷயம்தான். யாரோட லக்னம் எந்த லக்னமாக வேணால் இருக்கட்டுங்க. ஸோ நீங்கள் எந்த ராசி எந்த லக்னம், லக்னம் தான் ரொம்ப மெயின். ஸோ உங்கள் லக்னத்துலேருந்து உங்களோட ராசி வந்து 8ஆம் இடமாக இருந்ததுன்னு வச்சுக்கோமே. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து மகர லக்னம்னு வச்சுக்கோமே, அவருக்கு வந்து 8ஆம் இடங்கிறது சிம்மமாக வரும். ஸோ அதனால் வந்து உங்களுடைய லக்னத்துக்கு சந்திரன் வந்து 8ல் வந்துச்சுனாலே அவங்க வந்து ஒரு டார்ச்சர் பார்ட்டியாக தான் இருப்பாங்க. உதாரணமாக அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்து ஒரு ஃபேமிலியில் 1 2 வந்துடும். 1 வந்தால் ஏடா கூடம், 2 வந்தால் அவ்வளோதான் பாவம், 3 நாள் வந்துச்சுன்னா முடிஞ்சு போச்சு சோழிங்கிற கதையில் தான் இருக்கும். அது எப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த 8ல் இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய டார்ச்சர்ஸ், அவங்களோட எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஒரு லெவலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களை அடிமைப்படுத்துறதை தான் அவங்க வந்து கொள்கையாக வச்சுருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் அதில் குறை கண்டுபிடிக்கிறதே வந்து அவங்களுக்கு வந்து பொழப்பாக இருக்கும். நீங்கள் என்ன வேணால் விழுந்து விழுந்து செஞ்சீங்கனாலும் அதில் வந்து ஒரு குத்தம் குறை, இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்கிறது. நீங்கள் என்ன வாங்கி கொடுத்தாலும் சரி அடுத்த நாளே சொன்னி நீ என்னத்தை செஞ்சிட்டேன்னு கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கேரக்டரைசேஷன் இருக்கும். உக்காந்த இடத்துல வந்து டார்ச்சர் பண்ணுறது வந்து இந்த மாதிரி கேரக்டர் தான். ஸோ இவங்க வந்து தானும் சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க, மற்றவங்களையும் வந்து சந்தோஷம் இல்லாத ஒரு மனோபாவம் இவங்ககிட்ட இருக்கும். நான் தப்பாக சொல்ல, இது வந்து அமைப்பே அப்படி வருதுங்க. ஏன்னா லக்னத்தில் வந்து 8ல் சந்திரன் இருக்கும் பாருங்கள், அவனுக்குள்ளேயே ஒரு போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். தான் நிம்மதியாகவே இருக்க மாட்டான். இல்லை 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 இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி ஒரு கம்பேரிசன் இருக்கும். மற்றவனை பார்த்து அதீதமான ஒரு பொறாமைகள் வந்து இவங்ககிட்ட கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும்னே சொல்லலாம். ரொம்ப ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டஸில் ஏதாவது ஒன்று போட்டு உழப்பிக்கிட்டே இருக்கிறது வந்து இவங்களுக்கு இருக்கும். வாரத்தில் வந்து ஒரு நாளோ 2 நாளோ சந்தோஷமாக இருக்காங்கன்னா மற்ற 4 நாள் வந்து கிளி கிளின்னு கிளிக்கிறது தான் வந்து இவங்களுடைய ஹேபிட்டாகவே இருக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு கணவனோ மனைவியோ இந்த மாதிரி வந்து அமைஞ்சிட்டாங்கன்னு வைங்களேன், வச்சு செஞ்சிருவாங்க. கிட்டத்தட்ட வந்து எனக்கு அது இல்லை இது இல்லை அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லி நொட்டு நொசுக்கு சொல்லி டார்ச்சர் பண்ணுறதெல்லாம் இவங்க தான். நீங்கள் வேணால் எந்த ஜாதகத்தில் இப்படி இருக்கோ நீங்கள் பாருங்கள், அவங்க அப்படி தான் இருப்பாங்க. பட் இதில் ஒரே ஒரு சின்ன விஷயம் நீங்கள் கவனிக்கணும், லக்னத்தோட டிகிரியை மெயினாக பார்த்துருங்க. ஸோ உதாரணத்துக்கு வந்து உதாரணமாக அந்த லக்ன டிகிரியில் மட்டும் 8ங்கிறது 7 ஆச்சுன்னா கேரக்டரைசேஷனை கண்டிப்பாக வந்து மாற்றம் இருக்கும். ஸோ அதனால் வந்து அதை மட்டும் கொஞ்சம் பட் அந்த 8ல் சந்திரன் தான் போட்டு தள்ளிடுவாங்க. கிட்டத்தட்ட வந்து தானும் வந்து சந்தோஷமாக இல்லாமல் மற்றவங்க வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து நிறைய கேள்விகள் அது சாதாரணமாலாம் கேட்க மாட்டாங்க. அவங்க கேட்குறதே வந்து ரொம்ப எமோஷனாகவும் ஸ்ட்ரெஸ்ஸாகவும் கேட்டுருவாங்க. சில கணவன்மார்கள்லாம் பார்த்திங்கன்னா நைட் 2 மணி வரைக்கும் உட்காந்து சரக்கு அடித்தவங்களாம் பார்த்திங்கன்னா பொண்டாட்டி டார்ச்சர் தாங்க முடியாம உட்காந்து சரக்கு அடித்தவ.
கணவன் ஓவராக டார்ச்சர் பண்ணி பேசுகிறதுலாம் வந்து அவனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த லக்னத்துலேருந்து 8ல் வந்து சந்திரன் இருக்கானா வந்து தானும் நிம்மதியாக இருக்க மாட்டான். ஸோ அதனால் இந்த மாதிரி டார்ச்சர் பார்ட்டிகள் ஒரு பிள்ளையாக வந்துச்சுன்னு வைங்களேன், புள்ள வந்து நச்சு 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 நச்சுன்னு அவங்கள கேள்வி கேட்டே சாவடிச்சிடும். ஸோ அந்த மாதிரியான ஆட்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி ஆட்கள் இருந்தால் என்ன பண்ணுறதுன்னா இறைவனை தான் வேண்டிக்கணும், வேறு என்ன பண்ணுறது? அவங்க வந்து பை பர்த் அவங்களுடைய கர்மா அந்த மாதிரி வந்துடும். ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி இருக்கவங்க வந்து கொஞ்சம் மெடிடேஷன் சாண்டிங் பண்ணும்போது மனசை அமைதிப்படுத்தணுங்கிறது தான் இதில் உண்மையான ஒரு தத்துவம். ஸோ மனசை அமைதிப்படுத்தணுன்னா அமைதியாக உட்காந்து ஒரு தெய்வத்தை சாண்ட் பண்ணி அமைதிப்படுத்தணும். ஆனால் சொன்னால் கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்கன்னா அதையும் கேட்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய டார்ச்சர்ஸ் பார்ட்டி யாருன்னா லக்னத்திலிருந்து 8ல் சந்திரன் யாராக இருக்காங்களோ அவங்கள வந்து ஒரு பெரிய டார்ச்சர் பார்ட்டி தான். நீங்கள் வந்து உண்மையான உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், 100% பர்ஃபெக்டாக இருக்கும். அவங்க வந்து மற்றவர்களை குறை சொல்லியே தான் வாழ்வார்கள். இவங்க வந்து மாற்றவே முடியாதுங்கிற உண்மையான விஷயம். இல்லை எந்த வித டீவியேஷன் இருந்தாலும் என்னை கால் பண்ணுங்கள், நானே சொல்கிறேன். அது இல்லாமல் நீங்கள் கமெண்ட்லேயும் போடுங்க. ஸோ இவங்க தான் டார்ச்சர் பார்ட்டின்னு சொல்லிட்டு உங்களோட விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.